வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை மற்றும் ஐரோப்பிய செய்திகளோடு. உங்களோடு நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு, உயிரிழப்பதற்கு முன்னர் சந்தேக நபர்கள் வழங்கிய தகவல். யாழ் செல்லும் புலம்பெயர் தமிழர்களே அவதானம், இந்த பெண்ணிடம் சிக்கினீர்களா? யாத்ரீகர் குழுவுடன் பயணித்த பேருந்து தீக்கிரை, ஒருவர் உயிரிழப்பு. கனிமுல்ல சஞ்சீவ கொலைக்கு துபாயில் கொண்டாட்டம். லண்டனிலிருந்து இத்தாலி, சுவிட்சர்லாந்து நகரங்களுக்கு நேரடி ரயில் திட்டம். ஜெர்மனி பொது தேர்தல் அச்சத்தில் ஆசிய புலம்பெயர்ந்தோர். கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடும் இந்திய வம்சாவளியினர் தொடர்ந்து நிராகரிப்பு. பிரான்ஸ் பாடசாலைக்கு போலீஸ் நியமனம். பெர்லின் ஹோலோகாஸ்ட் நினைவிடத்தில் குவிக்கப்பட்ட போலீசார், காயங்களுடன் மீட்கப்பட்ட ஒருவர். ஜெலன்ஸ்கியை நாட்டை விட்டே துரத்த ட்ரம்ப் திட்டம், போர் வெற்றியை அறிவிக்கவிருக்கும் ரஷ்யா. தொடர்வது விரிவான செய்திகள்.
கொட்டாஞ்சேனையில் நேற்று நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் சந்தேக நபர்கள் இருவரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களால் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் கைக்குண்டு ஒன்றினை போலீசார் மீட்டுள்ளனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டினை நடத்திய இரண்டு சந்தேக நபர்களை ஒரு குடும்பத்த பகுதியில் வைத்து கிராண்ட்பாஸ் போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணைகளினூடாக அவர்கள் சில ஆயுதங்களை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இந்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு பதினைந்து முகத்துவாரம் காக்கைதீவு பகுதிக்கு சந்தேக நபர்கள் இருவரும் அழைத்து வரப்பட்டதுடன் அங்கு கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த பகுதியில் வைத்து போலீசாரின் துப்பாக்கியை பறித்து தாக்குதல் நடத்த முயற்சித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகல் நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதுடன் போலீஸ் அதிகாரி ஒருவரும் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர்கள் இருவரும் அடையாளம் காட்டிய இடத்தில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவ இடத்துக்கு குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் வருகை தந்துள்ளதுடன் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் இணைந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வைத்து பண மோசடியில் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவர் நேற்றைய தினம் கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மோசடியாக பெற்றிருந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் புலம்பெயர் தமிழர்களை இலக்கு வைத்து பண மோசடியில் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவர் நேற்றைய தினம் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளான திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உட்பட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கும் நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து செல்லும் இப்பெண் மோசடியாக பணம் பெற்றுள்ளார். தான் கிளிநொச்சியை சேர்ந்தவர் எனவும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது எனவும் கூறி போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து யாழுக்கு வரும் புலம்பெயர் தமிழர்களிடம் பணம் பெற்று மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை கோப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு அருகிலுள்ள வீடொன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை பெற்று சென்றுள்ளார். பெண்ணுக்கு பணத்தினை கொடுத்த வெளிநாட்டவர் அது தொடர்பில் தனது உறவினர்களுக்கு தெரிவித்த போதே குறித்த பெண் வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. அதன் பின்னரே தான் ஏமாற்றப்பட்ட விடயம் புலம்பெயர் தமிழர் சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியதுடன் பெண்ணின் மோட்டார் சைக்கிள் இலக்கம், பெண் தொடர்பான அடையாளங்களையும் போலீசாரிடம் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் மோசடி பெண்ணை கைது செய்த போலீசார் பெண்ணிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் யாழ்ப்பாணம் வரும் புலம்பெயர் தமிழர்கள் தாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இவ்வாறான மோசடி செய்யும் நபர்களிடம் கொடுத்து ஏமாறாதீர்கள் என சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளனர். அனுராதபுரத்தில் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ள துயரச் சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாத்திரிகர்கள் குழுவுடன் பயணித்த பேருந்து இன்று அதிகாலையில் உடமலுவு போலீஸ் பிரிவில் உள்ள சேதுவனராமி அருகில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இப்பேருந்து எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்திலிருந்து அனுராதபுரம் பிரதேசத்துக்கு யாத்திரிகர்கள் குழுவுடன் சென்று ஓய்வு விடுதியில் தங்கியிருந்த நிலையில் பேருந்து இவ்வாறு தீப்பிடித்துள்ளது. சம்பவத்தில் பேருந்தில் இருந்த ஒருவர் தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஐம்பத்தி ஐந்து வயதுடைய எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த நபரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பேருந்து முழுமையாக எரிந்து தீக்கிரையாகிய நிலையில் உடமலுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் பாதாள உலக குற்ற கும்பல் தலைவன் கணேமுல்ல சஞ்சீவு சுட்டுக் கொல்லப்பட்டதில் மகிழ்ச்சியடைந்த ஒரு தரப்பினர் துபாயில் நள்ளிரவு வரை மது விருந்து வைத்து பாட்டு பாடி கொண்டாடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த விருந்தில் நாட்டின் முன்னணி குற்றவாளிகள் பலரும் கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு சஞ்சீவை கொல்ல துப்பாக்கி ஏந்தியவர் செய்த அர்ப்பணிப்பு அவர்களின் பேச்சின் முக்கிய விஷயமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. துபாயில் தங்கியிருக்கும் கணேமுல்ல சஞ்சீவுக்கு எதிரான நாட்டின் பல அமைக்கப்பட்ட குற்றவாளிகள் துபாய் போலீசாரின் சோதனைகளில் சிக்காமல் இருக்க தாய்லாந்து உள்ளிட்ட பிற நாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளதாகவும் சஞ்சீவ் இறந்த செய்தி கிடைத்ததும் அவர்கள் வாட்ஸ்அப் மூலம் மகிழ்ச்சியை கொண்டாடியதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் கணேமுல்ல சஞ்சீவுக்கு எதிரான மற்றொரு தரப்பு கூறுகையில் சஞ்சீவ் கொலைக்கு ஒப்பந்தம் கொடுத்த தரப்பினரே துப்பாக்கி ஏந்தியவர் குறித்த தகவலை நாட்டின் பாதுகாப்பு பிரிவுகளுக்கு வழங்கியிருக்கலாம் என சந்தேகிப்பதாக கூறுகிறது. எனினும் துப்பாக்கி ஏந்தியவருக்கு உறுதியளித்த பணத்தை கொடுக்காமல் இருக்க அவர்கள் இப்படி செய்திருக்கலாம் என்றும் அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. லண்டனிலிருந்து இத்தாலி, சுவிட்சர்லாந்து நகரங்களுக்கு நேரடி ரயில் திட்டம் விரைவில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. லண்டன் எஸ்டி பான்கிராஸ் ரயில் நிலையம் விரிவாக்கப்பட்டு மிலான், ஜெனீவா, சூரிச் உள்ளிட்ட ஐரோப்பிய நகரங்களுக்கு நேரடி ரயில் சேவைகள் தொடங்கப்பட உள்ளன. இதன் மூலம் பயணிகள் எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கெட்லிங் மற்றும் London S T Pancras high speed இணைந்து ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு புதிய பாதைகள் தொடங்க திட்டமிட்டுள்ளன. Frankfurt, Cologne, Geneva, Zurich, Milan போன்ற நகரங்களுக்கு சேவைகள் தொடங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யூரோஸ்டார் தற்போது லண்டன் மற்றும் ஐரோப்பிய நகரங்களை இணைக்கும் ஒரே சேவையாக இருக்கிறது. ஆனால் இந்த புதிய திட்டத்தால் வெர்ஜின் குரூப் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் யூரோஸ்டாரை போட்டியிட திட்டமிட்டுள்ளன. வெர்ஜின் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் தனது உயர்வேக ரயில்களை இயக்க திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து காபன் பயணம் மற்றும் நீண்ட தூர ரயில் பயணங்களை மேம்படுத்த அதிக உதவியாக இருக்கும். லண்டன் எஸ்டி பான்கிராஸ் விரிவாக்க திட்டத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஆர்வம் காட்டியுள்ளன. இதன் மூலம் புதிய ரயில் சேவைகள் விரைவில் அறிமுகமாகலாம். ஜெர்மனியில் பிப்ரவரி அதாவது இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளது. சமீப காலமாக ஜெர்மனியில் புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியொன்று வேகமாக முன்னேறி வருவதனை தொடர்ந்து புலம்பெயர்ந்தோர், குறிப்பாக ஆசிய புலம்பெயர்ந்தோர் அச்சத்தில் இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் பிரபல ஜெர்மன் ஊடகம் ஒன்று வாக்களிப்பு குறித்து ஆசிய புலம்பெயர்ந்தோர் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை அறிவதற்காக அவர்களில் சிலரிடம் பேட்டி எடுத்துள்ளார்கள். புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியான ஏ எஃப் டி கட்சி இரண்டாம் இடத்தை பிடிக்கும் என கருத்து கணிப்புகள் கூறும் நிலையில் அது தங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ஆசிய புலம்பெயர்ந்தோர் தெரிவிக்கின்றார்கள். ஏ எஃப் டி கட்சி தேர்தலில் வெற்றி பெறுமானால் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான வெறுப்புச் சூழல் ஏற்படலாம் என்றும் அப்படியொரு நிலை ஏற்படுமானால் நாட்டை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்றார் மிச்சியோங் வூ எனும் தென்கொரிய மாணவி. இந்தியாவிலிருந்து சமீபத்தில் தான் ஜெர்மனிக்கு வந்துள்ளார் ஹர்ஷினி. ஏ எஃப் டி கட்சியை குறித்து அச்சம் உள்ளது என்று கூறும் அவர், ஏனென்றால் அவர்கள் தீவிர கொள்கைகள் கொண்டவர்கள் இல்லையா என்கின்றார். ஆப்கான் நாட்டவரான ஷாசதா ஹான் தேர்தலில் ஏ எஃப் டி கட்சி வெற்றி பெறுமானால் அது புலம்பெயர்ந்தோருக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆதரிப்பதை தூண்டுவதாக அமையலாம் என கருதுவதாக தெரிவிக்கிறார். ஐரோப்பிய புலம்பெயர்ந்தோர் வெள்ளையர்களைப் போல இருப்பதால் ஆசிய புலம்பெயர்ந்தோரை விட அவர்கள் நன்றாக நடத்தப்படுவதாகவும் கூறுகிறார் அவர். இலங்கையரான சங்கர் தேர்தலில் ஏ எஃப் டி கட்சி வெற்றி பெறுமானால் புலம்பெயர்ந்தோர் நிலைமை மேலும் மோசமாகலாம் என்கின்றார். கடந்த காலத்தில் புலம்பெயர்ந்தோருக்கு பெரும் வரவேற்பு அளித்தது ஜெர்மனி. ஆனால் இப்போது ஏ எஃப் டி கட்சி பயங்கரமாக முன்னேறி வருகிறது. அது அபாயகரமான விடயமாகும். தேர்தலில் அக்கட்சி வெற்றி பெறுமானால் புலம்பெயர்ந்தோர் நிலைமை மோசமடையலாம் எனும் அச்சம் உள்ளது என்கின்றார் சங்கர். ஆக தேர்தல் முடிவுகள் நடுநிலைமையாக அமையுமானால் எல்லோருக்கும் நல்லது என ஆசிய புலம்பெயர்ந்தோர் கூறுவதுடன் முற்போக்கு சிந்தனை கொண்ட இளைய தலைமுறை அதை செய்யும் என்ற நம்பிக்கை தங்களுக்கு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடும் இந்திய வம்சாவளியினரை தொடர்ந்து நிராகரித்து வருவது போல் தெரிகிறது. கனடா பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து தான் கனடா பிரதமர் பதவிக்காக போட்டியிட இருப்பதாக இந்திய வம்சாவளியினரான சந்திரா ஆர்யா தெரிவித்திருந்தார். ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோவின் லேபர் கட்சி கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிட அவருக்கு அனுமதி மறுத்துவிட்டது. பின்னர் ரோபி தல்லா எனும் இந்திய வம்சாவளியினர் கனடா பிரதமர் பதவிக்காக போட்டியிட இருப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அவரையும் ஜஸ்டின் ட்ரூடோவின் லேபர் கட்சி கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிட விடாமல் செய்துள்ளது. தலைமை பதவிக்கு போட்டியிடுவதிலிருந்து தான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோவின் லேபர் கட்சி சற்று முன் அறிவித்ததாக ரூபி தெரிவித்துள்ளார். தான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கிடைத்த செய்தியுடன் அந்த அறிவிப்பு ஊடகங்களுக்கு லீக் செய்யப்பட்டதாலும் தான் அதிர்ச்சியும் ஏமாற்றமும் அடைந்துள்ளதாக ரூபி தெரிவித்துள்ளார். ஒரு நாள் வெளிநாட்டின் தலையீடு என்றும் இன்னொரு நாள் பிரச்சார விதிகளை மீறியதாகவும் ஏதாவது காரணம் கூறுவதாக தெரிவிக்கும் ரூபி, மார்க் கர்னி என்பவர் கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிட தான் தடையாக இருப்பதனாலேயே இந்த நடவடிக்கை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆக பிரதமர் பதவிக்கு போட்டியிடும் இந்தியா வம்சாவளியினரை கனடா தொடர்ந்து ஏதாவது காரணம் காட்டி நிராகரித்து வருவது தெரிகிறது. பிரான்சில் பாடசாலைகளில் பைகளை சோதனை செய்ய போலீசார் நியமிக்கப்படவுள்ளனர். பிரான்சில் பாடசாலைகளில் ஆயுதங்கள் மற்றும் கத்தியை கொண்டு செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதைத் தொடர்ந்து போலீசார் எதிர்பாராத பை சோதனையை நடத்தும் புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனைகள் வரும் வசந்த காலத்திலிருந்து தொடங்கும் என்று கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் அறிவித்துள்ளார். பாடசாலை அதிகாரிகள் அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களின் பைகளை சோதிக்க அனுமதி இல்லை.
எனவே இந்த நடவடிக்கையை போலீசார் மேற்கொள்வார்கள். பாடசாலை வளாகத்திலும் சுற்று வட்டாரத்திலும் போலீசார் மாணவர்களின் பைகளை சோதித்து எவராவது ஆயுதங்களை எடுத்து வருகின்றார்களா என்பதை கண்காணிப்பார்கள். மேலும் மாணவர் ஒருவரிடம் கத்தி போன்ற ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர் தண்டனை குழுவின் முன் நிறுத்தப்படுவார். மேலும் சட்ட அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். தற்போது இது பாடசாலை தலைமை ஆசிரியரின் விருப்பத்திற்கேற்ப நடைபெறுகிறது. ஆனால் புதிய விதிகளின்படி எந்தவொரு விதிவிலக்கும் இல்லை. சமீபத்தில் பாரிஸின் பனிய பகுதியில் பதினேழு வயது மாணவன் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு கடுமையாக காயமடைந்தார். மேலும் பிரதான குற்ற செயல்கள் நடைபெறும் சென்ட் செயின்ட் டெனிஸ் பகுதியில் இருபது பள்ளிகளில் நூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பெர்லின் ஹோலோகாஸ்ட் நினைவிடத்தில் வாள்வெட்டு சம்பவத்தை அடுத்து ஒருவர் காயங்களுடன் தப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்தை அடுத்து நினைவிடம் மற்றும் அமெரிக்க தூதரகம் அமைந்துள்ள பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். நடந்த சம்பவம் தொடர்பில் பெர்லின் போலீசார் தெரிவிக்கையில், காயமடைந்த அந்த நபரை தீயணைப்பு படையினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர் என்றும் அமெரிக்க தூதரகத்துக்கு அருகில் உள்ள ஹோலோகாஸ்ட் நினைவிடத்தின் வடக்கு பகுதியில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவ பகுதியில் தற்போது போலீசார் உட்பட பல்வேறு அவசர உதவி வாகனங்களும் குவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதல் சம்பவத்தை அடுத்து பலர் அதிர்ச்சி அடைந்துள்ளதால் அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தற்போது தூதரகத்துக்கோ அல்லது பெர்லின் நினைவிடத்துக்கோ எந்த தொடர்பும் இல்லை என்றும் தாக்குதலில் ஈடுபட்ட நபர் தலைமறைவாகியுள்ளார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மன் தலைநகரில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஒரு ரஷ்ய இளைஞன் கைது செய்யப்பட்ட சில மணி நேரங்களில் குறித்த தாக்குதல் சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. தற்போது விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தரப்பு சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா உக்ரைன் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என வெள்ளை மாளிகை அதிகாரிகள் மிரட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததிலிருந்தே உக்ரைன் போர் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என தெரிவித்து வந்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக சவுதி அரேபியாவில் ரஷ்யா மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தையும் முன்னெடுத்தனர். ஆனால் குறித்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அது மட்டுமின்றி அமெரிக்கா செலவிட்டுள்ள தொகைக்கு ஈடாக ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான கனிம வளங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் உக்ரைன் உடன்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை ட்ரம்ப் நிர்வாகம் அளிக்க தொடங்கியுள்ளது. ஆனால் உக்ரைன் முன்வைக்கும் நிபந்தனைகளை ஏற்க அமெரிக்கா மறுத்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட மூன்று வருட போரில் ரஷ்யா வெற்றியை பிரகடனப்படுத்த இருப்பதாக ராணுவ உளவுத்துறை தெரிவித்துள்ளது. ஜெலன்ஸ்கியை சர்வாதிகாரி என ட்ரம்ப் முத்திரை குத்தியதை அடுத்து ரஷ்யாவின் பொய்கள் அனைத்தையும் நம்பும் அப்பாவி டொனால்டு ட்ரம்ப் என உக்ரைன் பதிலளித்தது.
இந்த நிலையிலே ஜனாதிபதி டிரம்புக்கு மிக நெருக்கமான ஒருவர் தெரிவிக்கையில், ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேறி பிரான்சில் தஞ்சமடைவது தற்போதைய சூழலில் உரிய முடிவாக இருக்கும் என்றார். மேலும் உக்ரைனின் தேர்தல் முன்னெடுக்கப்பட்டு புதிய தலைவர் பொறுப்புக்கு வர வேண்டும் என அமெரிக்கா விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ராணுவ உளவுத்துறை தெரிவிக்கையில், அடுத்த சில நாட்களில் போர் முடிவுக்கு வருவதாகவும் ரஷ்யா வெற்றி பெற்றுள்ளதாகவும் விளாடிமிர் புடின் அறிவிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இந்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் உக்ரைன் ராணுவ உளவுத்துறை குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியா செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.